En pasathirkuriya அனைத்து உள்ளவங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். ஏன்னா முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள நுழையணும்னு நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. ஆனால் முயற்சி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும்லாம் முயற்சி பண்ணிக்க மாட்டாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் எக்கச்சக்கமான பேர் யாரெல்லாம் ஆசைப்படுறாங்களோ அவங்கள எல்லாமே வந்து முயற்சியில் இறங்கிடுறாங்க. ஏன்னா அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப எளிதாக இருக்குது. அந்த போக்குவரத்துலேருந்து எல்லாமே எளிதாக அமைஞ்சிருச்சு. இது ஒரு முக்கியமான காரணம். ரைட், இப்போ சினிமா உலகத்தில் உள்ளே போகணும், ஏதோ ஒரு வழியில் ஒன்று டேரக்டர் ஆகணுங்கிற எய்மில் போகலாம், இல்லைனாக்கா ஒளிப்பதிவாளராக போகணுங்கிற ஒரு எய்மில் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா நடிகர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எய்மில் இருக்கலாம், எடிட்டர், இந்த மாதிரி எக்கச்சக்கமான துறைகளில் நம்ம சாதிக்கிறோம் அப்படின்ற ஒரு வெறியோட இருக்கலாம், அல்லது ஒரு சின்ன ஆசையோடு இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு டிப்ஸ் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஏன்னா எப்படி ட்ரை பண்ணலாம், எப்படி ட்ரை பண்ணால் இந்த காலகட்டத்தில் வாய்ப்புகள் எளிதாக கிடைக்கும் அப்படிங்கிறதான். நம்ம ஃபர்ஸ்ட்டு எப்படி அப்படின்னாக்கா ஒரு எடிட்டர் ஆகணும்னாலும் சரி, டேரக்டர் ஆகணும்னாலும் சரி, ஆக்டர் ஆகணும்னாலும் சரி, ஆக்டரை விட்டுருங்க, மற்ற எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் அது சார்ந்த ஆளுமைகள்கிட்ட நம்ம அஸ்டண்டாக வந்து போய் ஒர்க் பண்ணணும். ஒர்க் பண்ணி அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள், அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த அனுபவங்கள், திறமைகளை வளர்த்துக்கிட்டு நம்ம அடுத்து சொந்தமாக படம் வந்து ஒர்க் பண்ணலாம். ஸோ இது ஒரு கேட்டகரி. இது ஆனால் ஓல்டு கேட்டகரி, ஓகேங்களா? இது இப்போவும் நிறைய பேர் வந்து முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா எப்படியாவது ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டரை ஜாயின் பண்ணணும், பெரிய டேரக்டர்கிட்ட சேர்ந்துடணும், புதிய டேரக்டர்கிட்ட ஃபஸ்ட்டு சேர்ந்துட்டு அப்புறமா பெரிய டேரக்டர்கிட்ட ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிலாம் நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு 2-3 படம் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணோம்னா ஈஸியாக வாய்ப்பு கிடைச்சிடும் அப்படிலாம் நினச்சிட்டு இருக்காங்க. பட் அது உண்மையானு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. ஏன்னா ஆயிரக்கணக்கான அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இருக்காங்க, ஏன் லட்சம் கூட சொல்லலாம். பட் தமிழ் இண்டஸ்ட்ரி கிட்ட எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே பட வாய்ப்பு கிடைக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப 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 சொற்பமான அளவில் தான். ரைட், இது ஒரு புறம் இருக்கட்டும். அடுத்ததான் இன்னொரு கேட்டகரி வந்து இருக்கு, அதாவது ட்ரை பண்ணுறது இல்லை. அது என்னன்னா ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்து நம்மளுடைய திறமையை நிரூபிக்கிறது. அதாவது இதுவும் அதே மாதிரி தான். இயக்குனர் ஆகணும் அப்படின்னாலும் ஒரு ஷார்ட் ஃபிலிம் இருக்கலாம், நடிகர் ஆகணும்னாலும் ஒரு ஷார்ட் ஃபிலிம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி அவங்களுடைய நடிப்பு திறமையை காமிக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து இருக்குது. இதெல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருட பழமையான ஒரு ட்ரிக்கு. ஏன்னா 10 வருடங்களுக்கு முன்பாக இது வந்து கிளிக் ஆச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு 15 வருஷத்துலேருந்து 10 வருஷத்துக்குள்ளன்னு வச்சுக்கோங்களேன். அது அந்த காலகட்டத்தில் இது வந்து பெரிய லெவலில் கிளிக் ஆச்சு. ஆனால் இப்போ கிளிக் ஆகுதான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இப்போ இது வந்து கை கொடுக்காது. இது பெரிய அளவில் கை கொடுக்குதா அப்படின்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா சின்ன அளவில் கூட கை கொடுக்கல அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். ஸோ இதையும் ஓரமாக தூக்கி வச்சுங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் ஃபேஷன்ற மாதிரி ஒரு அவுட் ஆஃப் இல்லை ஆகிப்போச்சு இந்த ஒரு ட்ரெண்டுமே. ரேராக ஒரு சிலர் வந்து இதில் இருக்கலாம், விதி விலக்காக இருக்கலாம். ஆனால் இந்த இது ஒர்க் அவுட் ஆகாது இப்போதைக்கு. ரைட், இதுக்கப்புறம் வேற என்னென்ன வழிகள்லாம் இருக்குது அப்படின்னு நினச்சா ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிற ஒரு வழி இருக்குது. அது வந்து பெரும்பாலானோர் கை கொடுக்காது. ஏன்னா ரெக்கமெண்டேஷனா ஸ்ட்ராங்கான ரெக்கமெண்டேஷன் வேணும். ஸோ அந்த மாதிரியானதெல்லாம் கை கொடுக்காது. இல்லைன்னா ஏமாறதான் செய்வோம் பணத்தை கொடுத்து.
நெக்ஸ்ட்டு, அந்த பணத்தை கொடுத்துன்னு சொன்னப்போ தான் ஞாபகம் வருது, இந்த நடிக்கிற ஃபீல்டில் போகிறவங்க பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுத்து தான் நடிக்கிறாங்க. ஏன்னா ஈஸியாக வந்து போயிடலான்னு. ஆனால் அவங்கள நிறைய பேர் ஏமாறுறாங்க. ஒரு 5 லட்ச ரூபாயை வாங்கிட்டு ஒரு 2 லட்ச ரூபா செலவழிச்சு ஷூட்டிங்கை முடிச்சுட்டு ஒரு 3 லட்ச ரூபாய் அப்படியே ஆட்டையை போட்டு ஒதுங்குற குரூப்பு நிறையவே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் உண்மையிலேயே எடுக்கணும்னு நினச்சி நிறைய பேர் வந்து பெரிய பள்ளத்தில் போய் விழுந்தவும் செய்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுறது வந்து மிகப்பெரிய அளவில் கம்மி பண்ணிக்கோங்க. இது வந்து சரியான ஒரு ரூட்டு கிடையாது. இது தாண்டி இன்னொரு ரூட் இருக்குதுங்க. அது என்ன அப்படின்னா, இப்போ நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற ஒரு ரூட் அப்படின்னாக்கா, நம்ம சமூக வலைதளங்களில் வீடியோஸ் நிறைய பண்ணி அதில் இருந்து ட்ரெண்ட் ஆகி அதன் மூலமாக வாய்ப்பு கிடைக்கிது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்குதுங்க. இப்போ எது சரியாக இருக்கும் அப்படின்னா இதுதான் சரியாக இருக்கும். வெறுமனமே வந்து வீடியோ போடுறதுனால உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. என்ன பர்பஸ்க்காக நீங்கள் வந்து முயற்சி பண்ணுறீங்களோ, எதை வந்து அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை கனெக்ட் பண்ணி வந்து வீடியோ போடுங்க. இப்போ டேரக்டர் ஆகணும் அப்படின்னாக்கா நீங்கள் நடிக்கணும் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து கவனம் செலுத்தக்கூடாது. ஒன்லி டைரக்ஷன்னா ஒரு இதை, ஒரு கண்டென்ட்டை எப்படி நம்ம உருவாக்கி எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மட்டும் பண்ணுங்க. மாதம் மாதம் ஒரு கண்டென்ட் வந்து பண்ணிகிட்டே இருங்க. இந்த ஒரு கண்டென்ட் எடுத்து வச்சுட்டு அதை வந்து பெருசாக வந்து நினச்சி அதுக்கு அதை வந்து அப்படியே ரொம்ப நாளாக வந்து வச்சு வச்சு கொண்டாடி எல்லாருக்கிட்டே வந்து காமிச்சு அப்படிலாம் வந்து இருக்காங்க. ஏன்னா காலம் மாறிடுச்சு. மாதம் மாதம் ஒரு கண்டென்ட் கண்டிப்பாக பண்ணியே தீருங்க. அது சின்ன கண்டென்ட்டாக பண்ணுங்க. இல்லை பெரிய கண்டென்ட்டாக பண்ணுங்க, அதுக்கேற்ற மாதிரி ஒரு 3 மாதம் 6 மாதம் டைம் எடுத்துக்கலாம், ஒன்றும் இல்லை. ஆனால் தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருங்க, இயங்கிக்கிட்டே இருங்க, அடுத்தடுத்து உங்களுடைய கண்டென்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. நிச்சயமாக அதில் ஒரு கண்டென்ட் பெரிய லெவலில் ஹிட் ஆகியே தீரும், உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சே தீரும். ஏதாவது ஒரு வாய்ப்பு, சின்ன வாய்ப்போ பெரிய வாய்ப்போ, ஒன்று சின்ன படம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும், இல்லை பெரிய படம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிடும். நெக்ஸ்ட்டு நடிக்கிறவங்க இருந்தாலும் அதே மாதிரி தான். இதே மாதிரி ஏதாவது ஒரு இதில் வந்து நடிச்சுட்டு அதை ஒரு ஐடியா வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து காமிச்சிட்டே தெரியக்கூடாது. தொடர்ந்து வார வாரம் இல்லைன்னா மாதம் மாதம் முடிஞ்ச வரைக்கும் வந்து அதிகமான இதில் வந்து பண்ணிக்கிட்டே இருங்க. அதில் வந்து கிளிக் ஆகிறது மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். பட் கிடைக்கிற வாய்ப்பு நல்ல வாய்ப்பா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தான் பக்காவாக சூஸ் பண்ணணும். அவ்வளோதான். இந்த ஒரு டிப்ஸு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் ஒரு செம்மையான வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் அன்பு தோழன்.